சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் சாலைகளை ஆக்கிரமித்து தற்காலிக கடைகளை அமைத்ததால் கடைகள் பறிமுதல் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். தற்பொழுது சித்ரா பௌர்ணமி அன்று சாலைகளில் தற்காலிக கடைகள் அமைத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். என்னென்ன தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்?
வணக்கம் சுலோமி. சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு கிரிவல பாதையில் பக்தர்கள் வசதி குறித்து ஆய்வு மேற்கொண்டார் மாவட்ட ஆட்சியர். மேலும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கடைகள் ஆக்கிரமித்து கடைகள் வைத்தால் அவ்வாறு வைக்கப்பட்டுள்ள கடைகளை பறிமுதல் செய்யப்பட்டு அந்த கடையில் உள்ள பொருட்கள் ஏலம் விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் வியாபாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி வரும் 11ஆம் தேதி இரவு தொடங்கி மறுநாள் 12ஆம் தேதி இரவு வரை பௌர்ணமி கிரிவலம் உகந்த நேரம் என கோயில் நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதன்படி இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலத்தைச் சேர்ந்த சுமார் 40 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகம் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பக்தர்கள் வசதி குறித்து கிரிவலம் ஆய்வு மேற்கொண்டார் மாவட்ட ஆட்சியர். மேலும் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், நீர்மோர், அன்னதானம், பேருந்து, ரயில்கள் இயக்கப்படுவது குறித்தும், மேலும் பக்தர்களுக்கு தற்காலிகமாக கார் நிறுத்தும் இடம் உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி தினத்திலிருந்து மாடவீதி கிரிவல பாதையில் உள்ள இடங்களில் தற்காலிகமாக கடைகள் வைக்கும் வியாபாரிகள் ஆக்கிரமித்து தற்காலிக கடைகள் வைக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் அவ்வாறு கடைகள் வைத்தால் அந்த கடைகளில் உள்ள பொருட்களை பறிமுதல் செய்யப்பட்டு அந்த பொருட்கள் அனைத்தும் ஏலம் விடப்படும் என எச்சரித்தார். சித்ரா பௌர்ணமி தினத்திலிருந்து அண்ணாமலை கோயில் வரும் பக்தர்கள் ஒவ்வொரு தினந்தோறும் நீண்ட நேரம் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்து சாமி தரிசனம் செய்துள்ளனர். மேலும் சித்ரா பௌர்ணமி அன்று பல லட்ச பக்தர்கள் வலியுறுத்தி பக்தர்களுக்கு விரைந்து தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது கோடைக்காலம் என்பதால் பக்தர்களுக்கு கோயில் வரும் பக்தர்கள் கால் பாதங்கள் சுடாமல் இருக்க தேங்காய் மேட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, நேர்பந்தல், குடிநீர், நீர்மோர் மற்றும் பிரசாதம், இது மட்டும் இல்லாமல் மருத்துவ வசதி உள்ளிட்ட ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது என மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தெரிவித்தார். அப்போது அவருடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர், வருவாய்த்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர், வருவாய் காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் இந்த ஆய்வில் மேற்கொண்டுள்ளார். சுலமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.